ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே நைன்டீன்த்தோட October twenty fourth episode promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூ அண்ட் த்ரீல பாருவும் நம்மளோட கம்ருதீனும் ஜெயிலுக்கு போன எபிசோட் தாங்க. ஜெயிலுக்கு போகிறது என்னமோ பெரிய இது மாதிரி சாதனை பண்ணிட்டு போகிற மாதிரி பாருவும் கம்ருதீனும் சீனை போட்டுட்டு போகிறாங்க. இதில் வேற எல்லாரையும் திட்டிக்கிட்டு வேற போகிறாங்க. மிச்சவங்கெல்லாம் போனால் கும்பலாக வந்து இது வரைக்கும் ஜெயில் வரைக்கும் வருவானுங்களேடா, இப்போ எவனாவது கண்டுக்கினானா பற்றியா அவன் அவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கலை ஒரு பக்கம் செம காண்டில் இருக்கிறாங்க கம்ருதீன் மேலே. அவனுக்கு அப்படி செருப்பு அப்படியே சாணியில் முக்கி அடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க. திவாகருமே செம காண்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் இதுங்க ரெண்டும் வந்துட்டு என்னமோ இவங்க தான் நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க, கம்ருதீனும் பாருவும். தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் உட்காந்து கடை அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கலை பண்ணதெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன்டா, அவன் வந்துட்டு ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரு. அதுக்கு கம்ருதீனும் ஐயோ எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகியை மன்னிக்கவே முடியாது, இந்த தர்பூசணி பழத்தையெல்லாம் அப்படியே போட்டு சாப்பிட்டுடணும், அப்படியே தர்பூசணி பழம் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி பேசிட்டு இருக்காரு. ஆமா ஆமான்ட்டு பாரு ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு ஊர்க்கதை பேசிட்டு இருக்காங்க. இந்த கலையை மன்னிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வினோத்தை மன்னிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் வந்துட்டு இவங்க தான் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர்னு பேர் சொன்னவங்க, இவங்க எல்லாரையும் மன்னிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரமையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. விக்ரம் வந்துட்டு உங்ககிட்ட நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்குது, எந்த நகைச்சுவையோ இல்லை வந்துட்டு எந்த என்டர்டைன்மெண்ட்டோ இல்லைன்னு சொன்னதுனால இவனுங்க மட்டும் என்ன நகைச்சுவை பண்ணிடுறானுங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணிடுறானுங்க, நம்மள சொல்கிறானுங்க அப்படின்ட்டு பாரு ஒரு பக்கம் வந்துட்டு சீன் போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு கிடக்காங்க. ஏம்மா நீங்கள் சும்மா இருந்தாலே போதுமான்ற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டுனா ஃபஸ்ட்டு பொறுக்கி எடுத்த ஃபஸ்ட்டாக இருக்குது இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் தான் நம்மளுக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.